ஒரு சூப்பரான சட்னி தாங்க பார்க்க போகிறீங்க. இது வந்து எல்லா சுவையும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாருக்கும், உப்பு எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நல்லா ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு அரை தேங்காய் தான் நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். வெறும் காஞ்ச மிளகாய் ஒரு 5-6 எடுத்துக்கிட்டேன். புளி ஒரு சின்ன ஒரு கோழி குண்டு அளவு எடுத்துட்டேன். ஒரு பெரிய ஒரு லெமன் சைஸை விட கொஞ்சம் சின்னதாக வெல்லம் கட்டி எடுத்துக்கிட்டேன். உப்பு போட்டுக்கோங்க. போட்டு வெங்காயம் வதக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிடுங்க. இது நல்லா கிரைண்ட் ஆகி நல்லா நல்லா ஓட்டணும். ஏன்னா மிளகா வந்து நம்ம அப்படியே போடுறோம் இல்லையா, அதனால் எல்லாமே நம்ம பச்சையாக தான் போடுறோம். நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல தாளிப்பு கொடுக்கணும். இதுக்கு வந்து ஆயில் போட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிப்பு கொடுங்க. நல்லா எண்ணெய் போட்டு கூட தாளிப்பு போடலாம். ஏன்னா எல்லாமே ராவாக இருக்குது. நம்ம தாளிப்பு போடுறதுல அது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னி பேர் வந்து மங்களூர் சட்னின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த வெங்காயத்தோட வாசனை அப்படியே தான் இருக்கும். சாப்பிட்றச்சு வந்து ஒரு புளிப்பு இருக்கும், ஸ்வீட்னஸ் இருக்கும், உப்பு இருக்கும், எல்லா சுவையும் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல தோசையோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான சட்னி, ட்ரை பண்ணி பாருங்களேன். இதில் இந்த தாளிப்பு போட்டுட்டு உடனே இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூடவே போட்டு கூட இந்த மாதிரி தாளிப்பு போடுங்க. அதில் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடுகுலாம் போட்டு போட்டோம்னா வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு அங்கங்கே கிடைக்கும். பட் இந்த நம்ம ஊற்றி தாளிக்கிறதுனால அந்த ராஸ்மல் கொஞ்சம் கம்மியாயிடும். பட் இதை வச்சு தோசை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.